இதோ நான் என் பக்கத்துல நிக்கிறார சிவக்குழு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணம் கேப்டனோட நான் திருமணம் செஞ்சு முதல்ல ஆனா கேப்டன் இல்லாம நான் கேப்டன் குடியே எண்ணிக்கமே வந்த நானே இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் முதல் முறை உங்கள் கூட வந்திருக்குறேனே ஏற்கான வழிபட செஞ்சாரு நம்மள தெரியலையே நம்ம யாருக்கேன அண்ணன் செஞ்சோம் தெரியல எனக்கு கேப்டன் கூடயே தான் நான் வருவேன் எல்லா இடத்துக்கும் கேப்டன் கூட தான் வருவேன் ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் இல்லாம உங்களை பார்க்க வந்திருக்கனே எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது என் அன்பு தொண்டாரீங்களே இந்த புகழெல்லாம் யாருக்கு நம்ம தலைவர் தான் அவர் சம்பாரிச்சதான் ஈவினிங் கத்தனை பேரு நீங்கள் எல்லோரையும் நான் கையெடுத்து கொண்டு கேட்டுக்கிறேன் நான் எவ்வளவோ என் மனசுக்குள்ள கட்டுப்படுதுனால் என்னால முடியல ஏன்னா நான் கேப்டன் கூட இங்க வந்த நாட்கள் தான் என் மைண்ட்ல வருது தலைவர் இல்லாம இன்னைக்கு இங்க வந்து உங்களை பார்க்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தலைவர் நம்ம கூட இல்லையே யாரும் நினைக்காதீங்க தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்க நம்ம கூட இருக்காரு எங்கும் போல எல்லாரும் வெற்றிய சிவ குழந்தைக்கு தருவீங்களா முரசுக்கு வாய்ப்பு தருவீங்களா ஒன்றாம் நம்பர் பத்தாறுக்கு வாய்ப்பு தருவீர்களா உங்களை மீண்டும் நான் வந்து சந்திப்பேன் எப்போ வெற்றி விழா கூட்டத்தில் இதை விட மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழா கூட்டத்தில் அண்ணன் எடப்பாடியாரும் உங்கள் அந்நியாரும் வந்து நம்ம நிர்வாகிகள் எல்லாரும் நினைந்து வெற்றி விழா கூட்டத்தில் பங்கேற்போம் சரியா மகத்தான வெற்றியை தருவீங்களா வெற்றி விழா கூட்டத்தில் என்னை கூப்பிடுவீங்களா